பொதுவாக விமன் ஆன் டாப்ன்ற அந்த பொசிஷனை தாண்டி வேறு எந்த மாதிரியான பொசிஷனில் செக்ஸ் பண்ணால் ஒரு ஆணுக்கு வந்து அதிக உணர்வு இருக்கும்?
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதம். இன்னொரு காமனான பொசிஷன் அப்படின்னு பார்த்தா அந்த மிருகங்கள் பண்ணுற மாதிரி டாகி ஸ்டைல்னுவாங்க. பெண் முன்னால் முட்டி போட்டு நிற்கிறது, பின்பக்கமாக ஆண் பண்ணுறது. கருத்தடை மாத்திரைகள் 60களில் கண்டுபிடிக்கப்பட்டது. ஸோ செக்ஸ் பண்ணாலே கர்ப்பமாகிடுவோம் அப்படின்ற ஒரு விஷயத்துலேருந்து அவங்க வெளியே வந்துட்டாங்க. செக்ஸை வந்து ஒரு இன்பமாக பயன்படுத்த முடியும். நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்தா 15 குழந்தை 10 குழந்தைன்னு இருப்பாங்க. ஏன்னா செக்ஸ் பண்ணால் கர்ப்பமாயிடுவாங்க. அவங்களுக்கு செக்ஸை தனியாக கர்ப்பத்திலேருந்து பிரிக்க முடியாது. அப்போ 60களில் அமெரிக்க யூரோப் பெண்கள் வந்து கர்ப்பம், செக்ஸ்னா கர்ப்பம் அப்படின்றதுலேருந்து விடுதலையாகி செக்ஸ் தனியாக கர்ப்பம் தனியாக மாற்றினாங்க. அது மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வந்து செக்ஸ் எஜுகேஷன் கொஞ்சம் அங்கே எல்லாம் ஃப்ரீயாக இருந்தது. நைட்டில் பெட்டில் படுக்கும்போது ட்ரெஸ் இல்லாமல் ஒன்றா படுங்க. அது ரொம்ப ஃப்ரீக்குவன்சி அதிகப்படுத்தும், செக்ஸ் உணர்வை ரொம்ப தூண்டும், செக்ஸை அதிகப்படுத்தும். இது ஒரு ட்ரிக்கே பெரிய விஷயம். இதை தவிர நிறைய விஷயங்களை கடைபிடிக்கலாம் ரெகுலராக செக்ஸ் பண்ணுறது அப்படின்னு. இல்லை எங்களுக்கு அப்படியெல்லாம் இல்லை, சிக்கல்கள் இருக்குது, ஒருத்தருக்கு கம்மியாக விருப்பம் இருக்குது, ஒருத்தருக்கு அதிகமாக விருப்பம் இருக்குன்னா அதுக்கு சில முறைகள் இருக்குது.
பொதுவாக பார்த்தீங்கன்னா ஃபாரினர்ஸ், அதாவது வெள்ளைக்காரங்க வந்து 60 வயசுலேயும் வந்து செக்ஷுவலி பயங்கர ஆக்டிவாக இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அப்போ கூட போயிட்டு வேற ஒரு பொண்ணை, சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணுவாங்க. அவங்களால அந்த பொண்ணை கர்ப்பம் கூட ஆக்க முடியும், செக்ஷுவலாகவும் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும். பட் நம்ம ஊர் ஆட்கள் 45 வயசுலேயே தொப்பை தள்ளிக்கிட்டு பொல பொலன்னு போயிடுறாங்க. அவங்களால பெண்களை சாட்டிஸ்ஃபை பண்ண முடியல. இதுக்கான காரணம் என்ன டாக்டர்?
இல்லைங்க, இது வந்து செக்ஸ் எஜுகேஷன் போன்ற விஷயங்கள் தான். செக்ஸ் வந்து ஓரளவுக்கு இப்போது 1960களுக்கு முன்னால் அமெரிக்காவும் நம்ம நாடு மாதிரி தான் இருந்தது. செக்ஸில் ரொம்ப கன்சர்வேட்டிவாக குழப்பமாக தான் இருந்தாங்க பழைய அமெரிக்கா. ரெண்டாம் உலகப் போரில் வந்து மிகப்பெரிய யூரோப் வந்து மிகப்பெரிய ஒரு பல லட்சக்கணக்கான ஆண்கள் போரில் மடிந்தாங்க. சோவியத்தில் மட்டும் 2 லட்சம் வீரர்கள். அப்போ லட்சக்கணக்கில் வீரர்கள் மடிந்ததுனால ஆண்களுக்கு வந்து தொழிற்சாலைகளில் வேலை செய்ய ஆள் இல்லை. அப்போ தொழிற்சாலையில் வேலை செய்கிறதுக்கு பெண்கள் வந்து வீட்டிலேருந்து கிளம்பி போனாங்க. அது முதல் புரட்சி. பெண்கள் வந்து சம்பாதிக்க ஆரம்பித்தாங்க, தனியாக நிற்க ஆரம்பித்தாங்க, யாரையும் அண்டி வாழ வேண்டியதில்லை. இரண்டாவதாக எங்கே மாற்றம் வந்ததுன்னா கருத்தடை மாத்திரைகள் 60களில் கண்டுபிடிக்கப்பட்டது. ஸோ செக்ஸ் பண்ணாலே கர்ப்பமாகிடுவோம் அப்படின்ற ஒரு விஷயத்துலேருந்து அவங்க வெளியே வந்துட்டாங்க. செக்ஸை வந்து ஒரு இன்பமாக பயன்படுத்த முடியும். நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்தா 15 குழந்தை 10 குழந்தைன்னு இருப்பாங்க. ஏன்னா செக்ஸ் பண்ணால் கர்ப்பமாயிடுவாங்க.
அவங்களுக்கு செக்ஸை தனியாக கர்ப்பத்திலேருந்து பிரிக்க முடியாது. அப்போ 60களில் அமெரிக்க யூரோப் பெண்கள் வந்து கர்ப்பம், செக்ஸ்னால் கர்ப்பம் அப்படின்றதுலேருந்து விடுதலையாகி செக்ஸ் தனியாக கர்ப்பம் தனியாக மாற்றினாங்க. அது மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வந்தது. செக்ஸ் எஜுகேஷன் கொஞ்சம் அங்கே எல்லாம் ஃப்ரீயாக இருந்தது. செக்ஸ் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக எஜுகேஷன் இருந்தது. அவங்க வாழ்வியல் முறையில் மாற்றம் இருக்குது. அந்த மாற்றங்கள்லாம் இந்தியாவில் இன்னும் இப்போ தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் செக்ஸ் எஜுகேஷன் போன்ற விஷயங்களை கொண்டு போகும்போது ஒரு விழிப்புணர்வு வரும். அது தேவை. இந்தியாவிலையும் வயதானவர்கள் கல்யாணம் பண்ணுறது, ராஜாக்கள், இந்த முஸ்லீம்கள் வயதானவர்கள் கல்யாணம் பண்ணுறதை பார்க்குறோம். நாங்கள் இங்கேயே ஒரு வயதான முஸ்லீம் வந்து ஒரு 80 வயதான முஸ்லீம் வந்து 32 33 வயதான ஒரு இளம் பெண்ணை கல்யாணம் பண்ணி குழந்தைக்கு IVF எல்லாம் பண்ணிக்கிட்டு செக்ஸுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தார். நாங்கள் எல்லாத்தையும் பண்ணி தான் கொடுத்தோம். அவர் செக்ஸையும் பண்ண, அவருக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணோம், செக்ஸ் பண்ணார், IVF பண்ணி குழந்தையும் பெற்றுக்கிட்டார். அதனால் அதெல்லாம் சாத்தியம்தான். எல்லாருக்கும் எல்லா நாடுகள்லையும் சாத்தியம்தான். பெண்களுக்கான உச்சகட்டம் அந்த மாதிரி விஷயங்களில் விழிப்புணர்வு வேணும். எங்கெல்லாம் விழிப்புணர்வு வேணுமோ அங்கே விழிப்புணர்வு நம்ம தடை பண்ணுறோம். நம்ம என்ன நினைக்கிறோம், செக்ஸ் எஜுகேஷன்னா செக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லித்தர போகிறோம் அப்படின்னு நம்ம மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கிறதுனால நம்ம வந்து செக்ஸ் எஜுகேஷன் இல்லாமல் பார்த்துக்கிறோம். அது வந்து ஆபத்தானது. ஏன்னா ஒரு பக்கம் எல்லா பக்கங்களும் இன்டர்நெட்டு, பல்வேறு பத்திரிகைகள், டிவி, மீடியாக்கள் இருந்து செக்ஸ் பற்றிய தகவல்கள் நம்ம மூளையில் குவிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது அதை பற்றிய சரியான விஞ்ஞானபூர்வமான தகவல்களை குழந்தைகளுக்கு கொடுக்காம மறைப்பதன் மூலமாக ஒரு வகையில் அது பெரிய தீங்கு தான். தவறான பாதையில் அவங்க போகிறதுக்கு, தவறான விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு நாமளும் ஒரு காரணமாக இருப்போம். அதனால் நாலெட்ஜ் is power. அவங்களுக்கு கொஞ்சம் சரியான நாலெட்ஜை கொடுக்கறதன் மூலமாக இந்த தவறுகள்லேருந்து அவங்கள வெளியே கொண்டு வரலாம்.
பொதுவாக விமன் ஆன் டாப்ன்ற அந்த பொசிஷனை தாண்டி வேறு எந்த மாதிரியான பொசிஷனில் செக்ஸ் பண்ணால் ஒரு ஆணுக்கு வந்து அதிக உணர்வு இருக்கும்?
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதம். இன்னொரு காமனான பொசிஷன் அப்படின்னு பார்த்தா அந்த மிருகங்கள் பண்ணுற மாதிரி டாகி ஸ்டைல்னுவாங்க. பெண் முன்னால் முட்டி போட்டு நிற்கிறது, பின்பக்கமாக ஆண் பண்ணுறது. அது வந்து ரொம்ப பேருக்கு பிடிச்ச ஒரு பொசிஷன். 550 பொசிஷன் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் சில விஷயங்கள் பிடிக்கும், சில விஷயங்கள் பிடிக்காமல் இருக்கலாம். அது எல்லாத்தையும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் தான் சொல்கிறோம், ரெண்டு விஷயங்களை சொல்கிறோம். நீங்கள் 580 பொசிஷன்னா அட்லீஸ்ட் ஒரு 50-40 பொசிஷனாவது கற்றுக்கங்க. பல்வேறு விதங்களில் நீங்கள் செக்ஸில் ஈடுபடலாம். ஒன்று, இடத்தையும் மாற்றணும். ஒரே மாதிரி ஒரே பெட்டில் பண்ணாமல் ஒரு நாள் ஷவர் கீழே பண்ணுங்கள், கிச்சனில் பண்ணுங்கள், ஹாலில் பண்ணுங்கள். ஒரு வெரைட்டியை உள்ளே கொண்டு வந்துக்கிட்டே இருந்தீங்க, படிக்கிறீங்க, இந்த நிகழ்ச்சியை பார்க்குறீங்க, பல விஷயங்கள் சொல்கிறோம், அதெல்லாம் உள்ளே உள்வாங்கி செஞ்சு பார்க்கணும். இப்போ சமையல் குறிப்பு யாராவது சொல்கிறாங்க, செஞ்சு பார்க்குற மாதிரி இதையும் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா செக்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷாக புதுசாக இருக்கும். இல்லை ஒரே பொசிஷனில் ஒரே மாதிரி பண்ணிங்கன்னா பல் தேய்க்கிற மாதிரி ஒரு டல் அண்ட் ரொட்டீன் ஆயிரும். என்ன தப்புன்னா, ஒரு த்ரில் எக்ஸைட்டேஷன் தேடி இவங்க திருமண வாழ்வுக்கு வெளியே செக்ஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதனால தான் இந்த நிறைய பேர் மசாஜ் பார்லர் போகிறது, வெளியே செக்ஸ் பண்ணுறதெல்லாம் முக்கியமான காரணம். அந்த எக்ஸைட்டேஷன் த்ரில்லெல்லாம் செத்து போகிறதுனால அதை தேடி வெளியே போகிறாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், பர்சனை மாற்றுறதுக்கு பதிலாக, பார்ட்னரை மாற்றுறதுக்கு பதிலாக பொசிஷனை மாற்றுங்க, வேறு புதிய விஷயங்களை உள்ளே கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறோம். பல நேரங்களில் இதை சரியாக புரிதல் இல்லாமல் மறுபடியும் அதை ஒரு டல்லான ரொட்டீனான விஷயமாக மாற்றிடுறாங்க. அப்படி மாற்றும்போது தவறுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம்.
இப்போ இந்த டல் அப்படின்னு சொன்னீங்கல்ல டாக்டர், இந்த டல்லுன்றதை தாண்டி என்றைக்குமே வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஆண்களுக்கு செக்ஷுவல் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கணும்னா என்னென்ன விஷயங்கள் அவங்க பண்ணணும்?
செக்ஸை வந்து நீங்கள் டெய்லியே பண்ணுறது நல்லது. டெய்லி செக்ஸ் பண்ணுறது உங்கள் வாழ்நாளை கிட்டத்தட்ட ஒரு 4.5 வருஷம் அதிகரிக்கும். 20 நன்மைகள் இருக்குது. ஹார்ட் அட்டாக் வந்து ஒரு 40% குறையும், கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்பு குறையும், பெண்களுக்கும் ஆண்களுக்குமே இப்படி நிறைய நன்மைகள் இருக்குது. அப்போ செக்ஸ் பண்ணுறது ஒரு ரொட்டீனாக வச்சுக்கணும். எப்படி நைட்டு சாப்பிட்டு படுக்கிறோமோ அதே மாதிரி சாப்பிட்டு செக்ஸ் பண்ணிவிட்டு படுக்கிறது அப்படின்றத ஒரு வேலையாக வச்சுக்கணும். ஒரு பார்ட்னர் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருந்தாலே செக்ஸில் தான் ஆரம்பிக்கணும். ஆரம்பிச்சிட்டா அப்புறம் அடுத்த பார்ட்னருக்கு அது இன்ட்ரெஸ்ட் வந்துடும். நீங்கள் அது இல்லாமல் பொதுவாக ரொம்ப எளிமையான ஒரு, இப்போ கேட்ட கேள்வி எளிமையான ஒரு பதில் இருக்குது. சில நேரம் அது உங்களுக்கு பல பேருக்கு அது ஆச்சரியமாக இருக்கும். ஒரே ஒரு ட்ரிக் நீங்கள் பண்ணலாம். ட்ரெஸ் இல்லாமல் ஒன்றா ஒரே பெட்டில் படுத்தீங்கன்னா அது செக்ஸில் தான் முடியும். ஆனால் பெரும்பாலும் நம்ம எல்லாரும் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு தான் பெட்டில் படுப்பாங்க. இப்போ நம்ம நைட்டில் படுக்கும்போது கை இப்போது மேலே படுது, ஒரு துணி மேலே படும்போது உங்களுக்கு பெரிய ஒரு உணர்வு வராது. இதே ஒருத்தரோட பாடி மேலே அந்த கை படுது அப்படின்னா உங்களுக்கு அது ஒரு பல்வேறு கிளர்ச்சியில் உண்டு பண்ணும். இது நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அது வந்து செக்ஸில் தான் முடியும். அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, நைட்டில் பெட்டில் படுக்கும்போது ட்ரெஸ் இல்லாமல் ஒன்றா படுங்க. அது ரொம்ப ஃப்ரீக்குவென்சி அதிகப்படுத்தும், செக்ஸ் உணர்வை ரொம்ப தூண்டும், செக்ஸை அதிகப்படுத்தும். இது ஒரு ட்ரிக்கே பெரிய விஷயம். இதை தவிர நிறைய விஷயங்களை கடைபிடிக்கலாம் ரெகுலராக செக்ஸ் பண்ணுறது அப்படின்னு. இல்லை எங்களுக்கு அப்படியெல்லாம் இல்லை, சிக்கல்கள் இருக்குது, ஒருத்தருக்கு கம்மியாக விருப்பம் இருக்குது, ஒருத்தருக்கு அதிகமாக விருப்பம் இருக்குன்னா அதுக்கு சில முறைகள் இருக்குது. கம்மியாக விருப்பம் இருக்கிறவங்க வந்து சுய இன்பம் பண்ணுறது அதெல்லாம் குறைச்சிருங்க. செக்ஸ் ஆர்வம் வந்தாலே அதை பார்ட்னரோட செக்ஸ் பண்ணுங்கள். ஒருத்தருக்கு நிறைய செக்ஸ் ஆர்வம் இருக்குது, அவர் ஒவ்வொரு முறையும் பார்ட்னரை அதுக்காக தூண்டும்போது பார்ட்னருக்கு எரிச்சல் வரலாம், தன்னை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறாங்கன்னு கோபம் வரலாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, சில முறை சுய இன்பம் பண்ணிக்கோங்க. வாய்ப்பு கிடைக்கும்போது மனைவியோட பண்ணுங்கள். உங்கள் ஆர்வத்தை அப்படி அதை ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. பொதுவாக ரெண்டு பேருமே டெய்லி செக்ஸ் பண்ணி பழகலாம். அது ஒரு மைண்ட் செட்டு தான், பெரிய பிரச்சனையெல்லாம் இல்லை. இருந்தாலும் அதை எங்கள் உரிமைன்னு சொல்கிற மாதிரி ஆண்களோ பெண்களோ இருக்கலாம். சில நேரம் உரிமைன்னு பெண்கள் சொல்லலாம், ஆண்கள் சொல்லலாம். இந்த வாய்ப்புகள்லாம் இருக்குது.
ரொம்ப சூப்பர் டாக்டர். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து லாஸ்ட்டாக ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ ஒரு நல்ல ஒரு பார்ட்னர்ஸ்குள்ள ஒரு அந்யூன்யமான இன்டிமசி இருக்கணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் கடைப்பிடிக்கணும் செக்ஸில்?
பார்ட்னருக்கான இன்டிமசி அப்படின்னா ஒன்று வந்து சப்போர்ட்டிவாக இருங்க. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டிவாக இருங்க. எதிராக நிற்க வேண்டாம். என்ன நடந்தாலும் சரி, என் பார்ட்னரை நான் சப்போர்ட்டிவாக இருப்பேன். அப்புறம் லவ்விங், ஒரு ஒரு அது ஒரு வெர்பாக எடுத்துக்கோங்க. லவ்விங் அப்படின்றது அதை ஆக்டிவாக பண்ணுங்க. நிறைய பேர் அது வந்து ஒரு பேசிவாக தானாக வர்றது அப்படிலாம் இல்லை. நீங்கள் ஆக்டிவாக லவ் பண்ணுங்கள், உங்கள் பார்ட்னரை சீரியஸாக லவ் பண்ணுங்கள். அது ஒரு வெர்பாக பயன்படுத்துங்க. அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அக்செப்டிங், பார்ட்னர் அப்படியே அக்செப்ட் பண்ணுங்கள். அவங்கள திருத்த மோல்டு பண்ண முயற்சி பண்ணாதீங்க. அது வந்து ஆபத்து. யூஸ்வலாக மனிதர்கள் என்ன பண்ணுறோன்னா, நம்ம பார்ட்னரை திருத்த முயற்சி பண்ணுறோம். அவங்க நம்மளை திருத்த, அவங்க லைனுக்கு திருத்த முயற்பாங்க. தாங்கள் தான் சரி, பார்ட்னரை சரி பண்ணணும்னு முயற்சி பண்ணுவாங்க. இது உங்கள் காதலை கொன்னுடும். அக்செப்டிங், அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அவங்க யாரோ அதை அப்படியே அக்செப்ட் பண்ணி, அப்படி தானே கல்யாணம் பண்ணீங்க. திருத்தணும்னு நினச்செல்லாம் கல்யாணம் பண்ணிங்கன்னா வாழ்க்கையை நாசம் பண்ணுறதுக்கு அது ஒரு ஷார்ட்கட். அது அந்த மாதிரி பண்ணக்கூடாது. கிவிங், ஒரு அன்பை வந்து வெளிக்காட்டுங்க, எல்லாத்தையும் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுங்கள். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது சில நேரம் நம்ம பண்ண மாட்டோம். மனசுக்குள்ளே அன்பு இருக்கும், ஆனால் அவங்க வெளிக்காட்ட மாட்டாங்க அப்படின்னுவாங்க. வெளிக்காட்டாத அன்பு சிக்கல் தான். அது அன்பு இல்லாத மாதிரி தான் தெரியும். அப்போ நம்ம கோபத்தை வெளிக்காட்டிக்கிட்டு தான் இருப்போம். அது வெளிக்காட்டாமல் இப்போ கோபமாக இருக்கும்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் அன்பை வெளிக்காட்டுறதுல நமக்கெல்லாம் பழக்கம் இல்லை, தயக்கமும் இருக்கும். அன்பையும் வெளிக்காட்டுங்க, அன்பை காட்டுங்க, கிவிங். இதை வந்து காதலிக்கிறது அப்படின்றத ஒரு ஆப்ஷனாகவே வச்சுக்கோங்க. அதில் வந்து நிறைய நேரம் என்ன தப்பு வரும்னா, உங்களுக்கு வெளியே வேற ஒருத்தர் மேலே இன்ட்ரெஸ்ட் வரலாம்.
ஒரு பக்கம் அதெல்லாம் இந்த ஆப்ஷன்ஸ் நிறைய வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் நீங்கள் தெளிவாக இருக்கணும். இந்த உறவு வந்து இதை டீவியேட் பண்ணி நான் எந்த பக்கமும் போக மாட்டேன். டீவியேஷன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் கிடச்சிக்கிட்டு தான் இருக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்குமே. ஆனால் ரொம்ப தெளிவாக இருக்கணும், இந்த மாதிரி நாங்கள் போகிறதில்ல அப்படின்னு. நிறைய நேரம் இது ஒன்று தானே ஃபன்னு நினச்சி அவங்க வாட்டுக்கு பக்கத்தில் வேறு செக்ஷுவல் கான்டாக்டில் இறங்கிடுவாங்க. அது டேஞ்சரஸ். அது உங்கள் மொத்த பிரிவுக்கும் அதுதான் வழியாக இருக்கும். என்ன நடந்தாலும் எது எப்படி இருந்தாலும் உங்கள் பார்ட்னர் ஒன்று தான் உங்களுக்கு ஆப்ஷன். நீங்கள் எல்லாத்தையுமே கன்சிடரே பண்ணக்கூடாது. அது வாலண்டரியாக பண்ணணும், ரொம்ப கான்சியஸாக பண்ணணும். நிறைய நேரங்களில் ஃபன்னாக ஒரு மசாஜ் பார்லர் போகிறோம், ஒரு பார்ட்டிக்கு போகிறோம், அங்கே ஒரு ஏற்பாடு இருக்குது, அங்கே செக்ஸ் பண்ணுறோம், இதெல்லாம் ரொம்ப சாதாரணமாக எடுத்துகிட்டு பண்ணுறாங்க. ஆனால் இது பார்ட்னருக்கு தெரியும் போது மிக கடுமையான வழியாக இருக்கும். இதை பெண்களும் பண்ணுறாங்க, நிறைய நாங்கள் பார்க்குறோம். பெண்களும் அவங்க பாட்டுக்கு செக்ஸை வந்து எளிமையாக எடுத்துக்கிறாங்க. ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா அது ஒன்றும் பெரிய தப்பு இல்லைன்ற மாதிரி. இது வந்து உங்கள் உறவை நாசம் பண்ணிடும். ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒரு ரொம்ப உறுதியான ஒரு திருமண பந்தத்தில் இருக்க முடியும். ஆரோக்கியமான திருமண பந்தமாகவும் அது இருக்கும்.
ரொம்ப நன்றி டாக்டர். ஆக்சுவலாக உங்களோட பிஸியான ஷெடியூலில் எங்களோட வியூவர்ஸ்க்கு வந்து நீண்ட நேரம் உடல் உறவு கொள்வது எப்படி, என்னென்ன விஷயங்கள் பண்ணுன்றது ரொம்ப சூப்பராக சொன்னீங்க டாக்டர். மிக்க மகிழ்ச்சி, நன்றி. ஸோ மக்களே, அடுத்த வீடியோவில் வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் வந்து நமக்கு dr kamaraj சொல்வார். ஸோ மறக்காமல் பாருங்கள்.
Thank you.